பஞ்சாயத்து நடக்கட்டும், பஞ்சாயத்து நடக்கட்டும்.
ஏய், என்னோட பேண்ட் பாக்கெட்ல கேஷ் வச்சிருந்தேன், எங்க?
வாஷிங் மிஷின் பக்கத்துல டேபிள் மேல இருக்கு.
ஆ
மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
என்ன எனக்கு திரும்ப சிகரெட் ஏதாச்சும் அடிக்கிறியா என்ன?
நீ ஏன் டென்ஷன் எடுத்துக்கிற? உன் வேலையை நான் முடிச்சு கொடுத்துறேன். என்னைக்காவது உன் வேலையை நான் நிறுத்திருக்கேனா? ஒரு நிமிஷம் கேள்.
விவேக், இவ்ளோ டென்ஷன் எடுத்துக்காதடா, உடம்புக்கு நல்லதே இல்ல. வா, நம்ம ரெண்டு பேரும் ரிலாக்ஸா ஒரு வாக் போயிட்டு வரலாம். வா.
சரி வா.
உனக்கு தெரியுமா உங்க அம்மா நேத்து என்ன பண்ணாங்கன்னு?
ஏங்க ஏங்க கிச்சன்ல இருக்க சாமான்லாம் கொஞ்சம் உள்ள எடுத்து வச்சிருங்களேன், என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வராங்க.
ஏன்டி உன் ஃப்ரெண்ட்ஸ் நான் எல்லாம் திருடிங்களா என்ன? எடுத்து எல்லாத்தையும் உள்ள வைக்க சொல்ற?
இல்லங்க, வந்தாங்கன்னா இருக்கிறதெல்லாம் அவங்க பாத்திரம் கண்டுபிடிச்சிருவாங்க.
என்ன புதுக்காரன் நான் இங்கே வந்திருக்கேன், ஃபோன் சர்வீஸ் பண்ணவா?
ஃபோன் சர்வீஸ் பண்ண தான் வருவாங்க. புது ஃபோன் சாம்சங் லோல் பண்ணி நொப்பனா வைக்க. நீ என்ன எந்த பக்கத்து?
தண்ணிக்குள்ள ஃபோன் இருந்துச்சு, அதானே பார்க்க வந்திருக்கேன்.
உடனே ஃபோனு தண்ணிக்குள்ள விழுந்ததுலாம் எவனா சர்வீஸ் சென்டர் வரைக்கும் வருவானா? நான் ஆன் பண்ணி தரேன் பாரு. என்ன ஆனால எந்த தண்ணிகளோட போட்ட?
பாத்ரூம்ல விழுந்துருச்சுனே. அண்ணே நீங்க பாருங்க.
இந்த ஜான்சன் சாப்பிடு.
காயத்ரி, என்னடி இத்தனை இட்லி வச்சிருக்க? நாலு இட்லி தானே சாப்பிடுவேன் நானு.
உனக்கு பிடிச்ச சாம்பார் ஜான்சன், நீ நல்லா சாப்பிடுன்னு தான் வச்சிருக்கேன், சாப்பிடு.
என் மேல அவ்வளவு பாசமா உனக்கு?
ஆமா.
என்னம்மா நைட்டு மிச்சமானதெல்லாம் அப்பாக்கே வச்சிட்டீங்க?
அதுக்காக எது குப்பையில கொட்ட முடியும்? முடு கம்முன்னு சாப்பிடு.
மாப்பிள்ள, இந்த ஐபிஎல் கப்பு சைஸ் எல்லாம் என்னன்னு விசாரிச்சு நம்ம வீட்டுல ஒரு செல்ஃப் மாத்த வேண்டியதுக்கு. ஆமா, என்ன பண்றது, இங்க சில டீமுக்கு ஒன் பிச் கேட்ச் வச்சாதான் பிடிப்பானு போல. மாப்பிள்ள பத்து சிக்ஸா? ஆனா நம்ம டீம் பொடுசுக்கெல்லாம் பதினஞ்சு சிக்ஸ் தான் அடிக்குங்குது. ஆமா மாப்பிள்ள, ஒரு டீமுக்கு எத்தனை பேர் ஃபார்ம்ல இருக்கணும்? ரெண்டு பேரா? ஆனா நம்ம டீம்ல பதினோரு பேர் ஃபார்ம்ல இருக்காங்களா? கப்பு நமக்கு தான் போல, எடுத்து வச்சிருவோம். ஆமா. சரி அப்படியே பாப்போம் என்ன.
கபிலா, இது நம்ம காலம் இல்ல, மூடிட்டு இருப்போம், ஃபைனல்ஸ்ல பாத்துக்கலாம். என்கிட்ட அஞ்சு கப் இருக்குடா.
ப்ரோ பாருடா, நான் வெறும் பத்து ரூபா தான் கொடுத்தேன், இவன் ஐநூறுரூபா கொடுக்குறானே. நல்ல பெரிய மனுஷக்காரன் தான் பார்க்குறான்.
ப்ரோ, அது உங்க காசு தான் ப்ரோ, நீங்க எடுக்கும்போது கீழே விழுந்துச்சு.
ஹலோ, ஆ சொல்லுங்கள் சார். ஷோரூமில் இருந்தா? பைக் ஷோரூமா? ஆ இல்லை இல்லை, எம்டி பைக் வந்து ரெண்டே கால் லட்ச ரூபா தானே ஆகும். அதெல்லாம் நமக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. நம்ம வந்து ஆல்டோ கார் அஞ்சு லட்ச ரூபாய்க்குள்ள பார்க்கணும் பார்த்துடுங்க. ஆ உங்களுக்கு தெரிஞ்ச ஆள் இருக்கா? சரி சரி. காசா? காசு பற்றி நமக்கு பிரச்சனை இல்லை, நம்ம நாளைக்கு பேசிக்கலாம். ஆ okay sir. அழகு எத்தனை வாட்டி தச்சாலும் ஓட்டம் நூறு போல விழுந்துட்டு தான் இருக்குது. தச்சு வர போதும், ஓட்டம் ஏகப்பட்ட கடக்கவும் செய்யுது. சட்டி எடுக்கணுமா கார் எடுக்கணுமா? வேறு ஏன் பார்க்க போகிறேன், காரை எடுப்போம் பார்த்துக்கலாம்.
ஏ பவி, என் ஜட்டி பார்த்த?
என்ன? எந்த சட்டி?
ஏ அந்த மூணு ஓட்டை இருக்குமே அந்த ஜட்டி.
ஓ, அந்த ஜல்லிக்கரண்டி சட்டியா?
என்ன ஜல்லிக்கட்டு ஜட்டியா? வாங்க காசு இல்லாம இல்ல, தூக்கி போட மனசு இல்ல. ஜட்டி is an emotion.
அக்கா, பக்கத்து ஆண்டி ஜட்டி குடி சொன்னாங்க. நேற்று நைட்டு உங்க வீட்டுக்காரர் விட்டு போயிட்டாராம்.
ஏய் இல்ல இல்ல, அவன் போய் சொல்றான், அவன் போய் சொல்றான், அவன் போய் சொல்றான். பவி அங்க பாரு, அங்க பாரு, அவன் சிரிக்கிறான் பாரு, அவன் சிரிக்கிறான் பாரு.
டே வித்த, அப்பாவி பொண்ணு மேல பழி போடுறியா?
ஏய் அவன் ஏமாத்துறான்டி, பழசு ஞாபகம் வச்சு ஏமாத்துறான்டி. இப்ப கூட பரி உனக்கு ஒழுங்கு காட்டுறான்டி அவன்.
அதெல்லாம் எனக்கு தேவையில்லாதுக்கா. வீட்டுக்காரர் லுங்கிக்கு பதிலா அந்த ஆண்டி பாவாடை எடுத்துன்னு வந்துட்டாரு. அவர் கேட்டு வேணாம் சொன்னாங்க.
இதோ வந்துட்டேன் வந்துட்டேம்மா, ஃப்ரெண்டு கடையாண்ட தான் இருக்கேன், இதோ வந்துடுறேன்.
என்னடா கல்யாணம் பண்ணிட்டு ஒரே ஜாலியா இருக்கு போல.
சரி விடு மச்சான். சரி இது என்ன புது ஐட்டமா?
அது நீ எப்பவும் போவே முந்நூறு ரூபாய் கொடுத்த அந்த ஐட்டம் தான். அப்படி போன்ல என்னடா பேசுவ?
கால் தான். டேய் படிச்சதுக்கு ஒரு வேலைக்கு போடா, ஏன்டா அதெல்லாம் வச்சுட்டு கஷ்டப்பட்டுனுக்குற?
ஒரு நாளைக்கு அஞ்சாயிரம் ரூபாய் வாங்குறேன்.
தல பஜ்ஜியா போண்டாவா? சரி மாப்பிள்ள, நிஜமா ஒரு நாளைக்கு ஐயாயிரம் ரூபா வாங்குறியா?
ஆமாண்டா, அஞ்சாயிரம் ரூபாய் கடன் வாங்குவேன்.
டேய் கால காலத்துல போய் ஒரு கல்யாணத்தை பண்றா.
ஏய், எனக்கு கல்யாணம் பண்ற ஐடியா இல்லடா, கல்யாணமே பிடிக்கல எனக்கு.
டேய் ஆம்பளையா போந்தா கல்யாணம் குழந்தை குட்டி இதெல்லாம் பண்ணும்டா.
அதனாலதான் சொல்றேன் வேணான்ட்டு. வேணா வாயேன், நம்ம பண்ணிக்கலாம்.
ஐசே, வாழ்க்கையில நான் ஒண்ணே ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஆ
காசு பணம் தான் முக்கியம்.
ம் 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 ஆமாம் வேணும்.
அது கிடைச்சா எல்லாம் கிடைச்ச மாதிரி. அதுக்கு நம்ம உழைச்சிட்டே இருக்கணும்ல. உழைக்கிறேன்டி. காசு பணம் இருந்தால் தான் நாலு பேர் நம்மளை மதிப்பான். ரெஸ்டே இல்லாமல் கஷ்டப்பட்டு வாழ்க்கையில முன்னேறணும் ஐசு. நம்ம
கண்டிப்பா வேணும்.
முயற்சி செஞ்சா முடியாது எதுவுமே இல்லை. ஓடுறேன், உழைக்கிறேன், நான் யாரும் இந்த உலகத்துக்கே காட்டுறேன்.
ஆ
ஐசே, தலை சொல்ற மாதிரி வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் நம்ம செதுக்குனதா இருக்கணுமா.
ம் ஆ கண்டிப்பா.
உழைக்கிறேன் ஐசே. எனக்கு ஒன்று தெளிவா புரிஞ்சு போச்சுமா.
ஏய் தூங்குடா போடா.
ஏமா சும்மா நின்றுகிட்டே இருக்காம மாவு அரைச்சு வந்து இட்லிக்கு ஊத்து. நான் அந்த சட்னிக்கு ரெடி பண்ணிக்கிறேன்.
ஆ சரிங்க அத்தா.
என்ன இட்லி ஊத்த தெரியுமில?
ஆ ஊத்துங்க அத்தா.
ஆமா, கரெக்டா நல்லா ரவுண்டா ஊத்தணும்.
ஆ சரிங்க அத்தா.
ஆ சூப்பர் தா, இப்பதான் சூப்பரா இருக்கீங்க. அப்படியே நேச்சுரல் பேக் போட்ட மாதிரி செம்மையா இருக்கு ஃபேஸ். ஒண்ணு.
ஐயோ சுட போகுது, கஷ்டப்படுவ நீனு.
பரவாயில்ல விடுங்க.
என்ன சொல்லும், என்ன எனக்கு மட்டும் இவ்வளவு பெரிய கிளாஸ், உனக்கு சின்னோண்டு கிளாஸா இருக்கு?
நீங்க நம்ம குடும்பத்துக்காக ஓடா உழைச்சு தேஞ்சு போறீங்க. நீங்க குடிச்சு நல்லா இருந்தா தாங்க நமக்கு நல்லது.
ஏய், அப்படிதான் சொல்லலாமா? அதுக்கு நீ இத்தனோண்டு கிளாஸா? பொண்ணு கொஞ்சம் ஊத்திட்டு வாடா.
வேண்டாங்க, பரவாயில்ல, நீங்க குடிங்க. அது இருந்துச்சுன்னா அப்புறம் நீங்க குடிச்சுக்குவீங்க.
ஐயோ பாசம் வச்சா உன்னை கையில பிடிக்க முடியாது. கொண்டா சூடுன்னு சொல்லி ஆத்தி தரேன்.
இல்ல வேண்டாம், நான் ஆத்திக்கிறேன்.
ஏய் ஆத்தி தரேன்டா செல்லம்.
ஐயோ சூடோட குடிச்சா தாங்க நல்லா இருக்கும், நான் ஆத்திக்கிறேங்க.
ஏய் ஆத்தி தரேன்னு சொல்றா இல்லையா, பேசாம இரு. ம். என்ன ஊத்திக்கிட்டே இருக்கு? உழைக்கிற மனுஷன்.
என்ன ஜி கார்த்திக் வெயிட்டிங்கா?
ஜி என்ன ஜி ஆளே பார்க்க முடியல, எப்படி இருக்கீங்க?
ஜி நான் இங்க தான் இருக்கேன், நீங்க தான் வரீங்க, தூரத்துல பார்த்துட்டு போயிடுறீங்களே.
எங்க ஜி ஃபுல்லா நைட் ஷிஃப்டா? அதான்
ஜி காசு பணம் முக்கியம்தான், ஆனா அதோட முக்கியம் மனுஷாலு.
கண்டிப்பா.
இந்த ஊர்ல நான் கூப்பிட்டேன்னா ஒரு நாலு பேர் வந்து நிப்பான். அதே நீங்களும் கார்த்திகை கூப்பிட்டா வந்து நிப்பானா? ஓப்பனா பேசுங்க.
பேசி கண்டிஷன் தானே.
என்னை பொறுத்த வரைக்கும் ஜி காசு இருந்தா குத்துடணும். ஓப்பனா பேசுறேன். என் ஃப்ரெண்டு ஒரு பதினஞ்சாயிரம் கேட்டேன் ஜி, கொடுத்தேன். திரும்ப கேட்டேன் இல்லைன்ட்டான், போடான்னு விட்டேன். ஆனா அது எனக்குன்னு தேவைன்னு வரும்போது எப்படிதான் அந்த காசு கிடைக்கிறது தெரிஞ்சு கிடைச்சிச்சு ஜி. நம்ம பண்றது தானே. ஓப்பனா சொல்றேன் ஜி, நான் ரோட்ல போறேன், ஒரு பாட்டிமா ரோட்ல அடிபட்டு கிடக்குது, சுத்தி இருந்து எல்லாம் வேடிக்கை பாக்குறாங்க. நான் ஒரு ஆட்டோ பிடிச்சேன், ஏன் பாட்டிமான்ட்டேன், தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டல் விட்டேன் ஜி. அன்னைக்கு நான் சரக்கு சாப்பிட தான் காசு வச்சிருந்தேன், குத்துட்டேன் ஜி. நீங்க நம்ப மாட்டீங்க ஜி, ஈவினிங் எனக்கு ரெண்டு ஃபுல்லு கிடைக்குது ஜி ஃப்ரீயா.
என்ன பண்ணுறோமோ தானே ஜி, நல்லதோ கெட்டதோ வாழ்க்கையா தானே.
நம்ம என்ன பண்றோமோ அதுதான்.
என்னாச்சு ஜி?
ஜி ஒரு நிமிஷம், பாக்கெட் எவ்வளோ வச்சுக்கீங்க சொல்லுங்க.
என்கிட்ட ஒரு ஆயிரம் ரூபா தான் ஜி இருக்கு.
கொடுங்க கொடுங்க கொடுங்க, அவசரம் கொடுங்க. ஜி உங்க பேரு ஜி?
பாலா.
சரி ஜி, எனக்கு கார்த்தி ஃபுட்டு ஞாபகம் இருக்கு ஜி.
பரவாயில்ல ஜி.
இப்போ இந்த காசு எனக்கு தேவைப்படல ஜி, சொல்றேன். ஆனா எனக்கு தேவைன்னு வரும்போது பாலாஜி எனக்கு ஹெல்ப் பண்ணாரு, பாலாஜி ஹெல்ப் நம்ம மனசுல நினைக்கிறோம்ல ஜி.
கண்டிப்பா
உண்மையா சொல்றேன், இந்த காசு உங்களுக்கு டபுளா கிடைக்கும் ஜி.
நம்பிக்கை தான், கண்டிப்பா
நம்பிக்கை தானே ஜி? கிடைக்கும் ஜி. வந்துடுறேன்,
ஜி. எங்க தூரமா?
ஒரே ஹெல்ப் பண்ணிட்டு வந்துடுறேன்.
பார்த்து ஜி.
ஆ.